சின்ன பூவே sembaruthi பூவே. அடுத்து நாம் பார்க்க போவது ஹைபிஸ்கஸ் ரோசா சினென்சிஸ் எனப்படும் sembaruthi. மல்வா கியே குடும்ப தாவரமான இது செம்பருத்தை, சப்பாத்து என்ற பெயர்களில் சித்த மருத்துவ நூலில் காணப்படுகிறது. இப்பூக்களில் உள்ள tannins, anthraquinones, cardiac glycosides, terpenoids போன்றவை இதன் மருத்துவ குணத்திற்கு பெரிதும் காரணமாகிறது. sembaruthi பூவை நீரில் ஊற வைத்தோ அல்லது கஷாயம் போல் காய்ச்சியோ தினம் 2 வேளை சிறிது எலுமிச்சை சாறு கலந்து அருந்தி வர சிறுநீர் நோய்களை நீக்கும், உடலுக்கு குளிர்ச்சியை தரும். பெண்களுக்கு கருப்பை வாயில் ஏற்படும் புண்ணை சரி செய்து வெள்ளைப்படுதலை குறைக்கும். இந்த கஷாயத்துடன் சிறிது சர்க்கரை, பால், ஓமம் சேர்த்து அருந்தி வரலாம். sembaruthi பூவின் மொட்டை உலர்த்தி பொடித்து 2 கிராம் அளவு தினம் பாலில் கலந்து அருந்த ஆண்களுக்கு விந்தணு குறைபாடு நீங்கும். sembaruthi பூவிதழ் ஒரு பங்கும் நீர் 6 பங்கும் சேர்த்து சிறு தீயிட்டு எரித்து நரலில் ஒன்றாக காய்ச்சி வடிகட்டி சர்க்கரை சேர்த்து மணப்பாகு செய்து பருகி வரலாம். வயிற்றுப்புண், வாய்ப்புண்ணால் பாதிக்கப்பட்டவர்கள் தினசரி 1-2 பூக்களை மென்று விழுங்கி வர படிப்படியாக குறையும். இது உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகளை கரைத்து இரத்த அழுத்தத்தை சரி செய்து இதய நோய்க்கு இது மிகவும் நல்லது. கண்களுக்கு ஒளியை தரும். sembaruthi பூச்சாற்றுடன் தேங்காய் எண்ணெய் சேர்த்து காய்ச்சி வடிகட்டி தலையில் தடவி வர மூளை குளிர்ச்சியாகி முடி கருத்து செழுமையாய் வளரும். மாதவிடாய் காலத்தில் உண்டாகும் அதிக உதரப்போக்கு தணிய sembaruthi பூவை அரைத்து சிறிது வெந்தயத்துடன் மோரில் கலந்து உண்ண உதரப்போக்கை குறைத்து உடல் சோர்வையும் நீக்கும். நன்றி, வணக்கம்.